வணக்கம் உறவுகளே, நலமா வளமா வளமோடு வாழுங்கள். இன்னைக்கு இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டு அற்புதமான தகவல்களை பார்க்க போகிறோம். ரெண்டுமே வாழ்க்கைக்கு, லௌகீகத்துக்கு, வைதீகத்துக்கு எந்த விதத்தில் எடுத்துக்கிட்டீங்கனாலும் தேவையான ஒரு செய்தி. நிறைய பேருக்கு மற்றவர்கள் மீது விருப்பு இருக்கலாம், எண்ணம் இருக்கலாம், ஆசை இருக்கலாம், அன்பு இருக்கலாம், பாசம் இருக்கலாம், காதல் இருக்கலாம். அப்படிப்பட்ட நபர் மீது நம்மால் இணைந்து செயல்படக்கூடிய வாய்ப்பு இல்லாமல் இருக்கும். நமக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் ஒருத்தவங்கள, ஆனால் அவங்க கூட இணைஞ்சு செயல்பட முடியாது. அதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். எளிய முறையில் சொல்லணும் அப்படின்னு சொன்னால், வாழ்க்கைக்கு தேவையான தகவலாக இதை பதிவு பண்ணுறேன். என்ன நீங்கள் விரும்புகிறீங்களோ அந்த விரும்பியது கிடைக்கும். நிறைய இடங்கள்ல இதை பற்றி சொல்கிறாங்க, ஆனால் பரிகாரமாக தான் சொல்கிறாங்க. இதை செய்தீங்கன்னா உங்களுக்கு இது கிடைக்கும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. நான் அப்படி சொல்ல வரல. உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு பொண்ணையோ இல்லை ஒரு பொண்ணு பையனையோ விரும்புகிறீங்க அப்படின்னா, உங்கள் விருப்பம் நிறைவேறணும், விரும்பி உங்கள் கரம் பிடிக்கணும் அப்படின்னா நான் சொல்கிற இடத்துக்கு போங்க, நிச்சயமாக நடக்கும். ஆமாங்க, பிரிந்தவர்களை சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு ஸ்தலம். அது மட்டும் இல்லை, அற்புதமான ஒரு ஐயா இருக்காங்க அங்க. எப்படிப்பட்ட கொடிய வினைகளையும் அதன் காரணமாக ஏற்படக்கூடிய பிரச்சனைகளையும் உபாதைகளையும் நீக்கக்கூடியவங்க. இந்த ரெண்டு தகவலும் ஒரே இடத்துல இருக்கு. பிரிந்தவர்களை சேர்க்கக்கூடிய ஸ்தலமாகவும், விரும்பியரோடு யாரை நீங்க விரும்புறீங்களோ அவரோடு இணைந்து வாழக்கூடிய வாய்ப்பினை கொடுக்கக்கூடிய ஸ்தலமாகவும், என்ன சொல்ல போனா காதலர்களை சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு ஸ்தலமாகவும் இதை சொல்லலாம். ஆமாங்க, நீங்க காதலில் வெற்றி பெறணுமா, உங்க இணையோடு இணையணுமா, கண்டிப்பா இந்த ஸ்தலத்துக்கு போங்க. மன்மதனாக காட்சி கொடுக்கிறார் நமது பெருமாள் மதன கோபால சுவாமி. விரும்பியவரோடு இணைந்திட, உங்கள் விருப்பம் நிறைவேற்றிட மன்மதனாக மதன கோபாலனாக காட்சி கொடுக்கிறார். பொதுவாக பெருமாள் கோயிலெலாம் போனீங்கன்னா கிருஷ்ணரை பார்க்கலாம், வேணுகோபாலன் அப்படிங்கிற பேர்ல இருப்பார். ஆனா மதனகோபாலன் அப்படிங்கிற பேர்ல இருக்கிற ஒரே ஸ்தலம், அந்த ஸ்தலம் தான் பெரம்பலூர்ல இருக்குங்க. பெரம்பலூர் கடத்தெருவில் மிக தொன்மையான கோயில், மிகவும் தொன்மையான கோயில் மதனகோபால சுவாமி கோயில். அந்த கோயிலில் இருக்கக்கூடிய மூலவர் பிரிந்தவர்களை சேர்க்கக்கூடியவர், விரும்பியவரோடு வாழ்க்கை துணையை ஏற்படுத்தக்கூடியவர், விரும்பியவற்றை கொடுக்கக்கூடியவர். வேற எங்கேயுமே பார்க்க முடியாத ஒரு கோலத்தில் அங்க இருக்கார். மன்மதனாக அவ்வளோ அழகா இருப்பார். பெருமாளை பார்த்தீங்கன்னா பார்த்துக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோ அழகா இருப்பார். மதனகோபால சுவாமி அப்படின்னு பேர். அது மட்டும் இல்லைங்க, எங்க ஐயா அங்க இருக்காங்க, ஆஞ்சநேய சுவாமி. வேற எந்த ஊர்லயுமே நீங்க பார்க்க முடியாது அந்த மாதிரி ஒரு ஆஞ்சநேய சுவாமியை. எப்படிப்பட்ட செய்வினை கோளாறுகளாக இருந்தாலும் சரி, அதன் காரணமாக ஏற்படக்கூடிய உடல் உபாதைகளாக இருந்தாலும் சரி, கொடிய நோய் தொற்றாக இருந்தாலும் சரி, வினாடி நேரத்தில் உங்களை வெளியில கொண்டு வந்துருவார். அவ்வளோ சிறப்பு மிக்க ஒரு ஆஞ்சநேய சுவாமி. பல ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த பெரம்பலூர்ல மதனகோபால சுவாமி கோயிலுக்கு பக்கத்துல அக்ரகாலத்துல அப்ளாச்சாரி அப்படின்னு ஒரு சுவாமி இருந்தார். அவர்கிட்ட ஐயா ஆஞ்சநேய சுவாமி பேசுவார். அவர் ஒரு ஆஞ்சநேயர் உபாசகர். அவர் வந்து ஐயா ஆஞ்சநேய சுவாமியுடைய விக்கிரகம் ஒன்று வடிச்சு அதை வழிபட்டுக்கிட்டு வந்தார். அந்த விக்கிரகத்துடைய சிறப்பு என்ன அப்படிங்கன்னா, எப்படிப்பட்ட ஒரு கருநாகம் திண்டுனாலும் சரி, அந்த விஷத்தை உடனே முறிச்சிரும். அந்த தன்மை அந்த விக்கிரகத்துக்கு உண்டு. அது மட்டும் இல்லை, அதை உபாசனை பண்ணிக்கிட்டு இருந்த அப்பளாச்சாரி சுவாமிக்கு விஷமுறிவு அப்படிங்கிற ஒரு செய்தியை ஐயா காட்டி கொடுத்தார். எப்படிப்பட்ட பாதிப்பாக இருந்தாலும் உடனடியாக அவர் மூலமாக நீக்கப்பட்டது. அவர் வழிபட்டுக்கிட்டு வந்த விக்கிரகம் அவர் காலத்துக்கு பிறகு அந்த கோயிலில் வைக்கப்பட்டிருக்கு. அந்த ஐயாவுடைய பேரை பார்த்தீங்கன்னா அப்பளாச்சாரிய ஆஞ்சநேயர்.
பல பேருக்கு அந்த செய்தி தெரியாது. பெரம்பலூரில் இருக்கக்கூடியவங்க, பெருமாள் கோயிலுக்கு போகக்கூடிய வாய்ப்பு உடையவங்க, அந்த பெருமாள் கோயிலில் இடதுபுறத்தில் வெளிப்புற சன்னதியில் கோயிலை சுற்றி வரும் பொழுது இடதுபுறத்தில் ஆஞ்சநேயர் சன்னதி இருக்கும். அங்கே ரெண்டு ஆஞ்சநேயர் வச்சிருப்பாங்க. மூலவராக வழக்கமான பெரிய ரூபத்தில் ஒரு ஆஞ்சநேயர் இருப்பார். ஆனால் நான் சொல்லக்கூடிய ஆஞ்சநேயர் மிகவும் சிறிய ரூபத்தில் இருப்பார். ஒரு சாணுக்குள்ளதான் இருப்பார். ஒரு ஒரு சான் இருக்கும், இருந்தால் அது பெரிய விஷயம், முக்கால் அடி கூட இருக்காது. அவ்வளோ சின்ன ரூபத்தில் ஆஞ்சநேயர் அங்கே குடிகொண்டிருக்கார். அவர் தான் அப்ளாச்சாரி ஆஞ்சநேயர். உங்கள் குடும்பத்தில் எப்படிப்பட்ட இடையூறுகள் விதிவசத்தால் மதிவசத்தால் ஏற்பட்டிருந்தாலும் சரி, அவர்கிட்ட போய் முறையிட்டீங்க அப்படின்னா உங்களை அப்படியே எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் முழுமையாக அதுலேருந்து வெளியில் எடுத்துருவார். இதில் காணொலியில் நான் பதிவு பண்ணிட்டு வரக்கூடிய அத்தனை செய்திகளும் என் வாழ்க்கையில் நான் பார்த்து கண்டு கேட்டு உணர்ந்த அனுபவ பதிவு. அதுலேயும் பெரம்பலூரை சுற்றி மிக அற்புதமான ஸ்தலங்கள் இருக்கு, நிறைய வித்தியாசமான தகவல்களுடைய ஸ்தலங்கள் இருக்கு. அதை பற்றி எல்லாமே தொடர்ந்து நம்ம காணொலியில் பார்ப்போம். இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஆன்மீக அன்பர்கள், வாழ்க்கையில ஜெயிக்கணும்னு நினைக்கிறவங்க, விரும்பியதை அடையணும்னு நினைக்கிறவங்க, விரும்பியவரோடு இணையணும்னு நினைக்கிறவங்க உடனடியாக பெரம்பலூருக்கு போங்க. மதனகோபால சுவாமி அப்படின்னு விசாரிங்க. பெரம்பலூர்ல இருக்கக்கூடிய ஒரே பெருமாள் கோயில் அதுதான். அந்த கோயிலுக்கு நேரடியாக செல்லுங்க. உங்கள் கோரிக்கைகளை அங்கே இருக்கக்கூடிய பட்டர் சுவாமி கிட்ட சொல்லுங்க. இந்த விஷயத்துக்காக நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லுங்க. அதற்குரிய விவரங்களை அவங்க செய்வாங்க. வெகு விரைவில் எண்ணியது நடக்கும். நடக்கிறது மட்டுமல்ல, மிக சிறப்பாக நடக்கும். எப்படிப்பட்ட கொடிய வியாதிகள் இருந்தாலும், நோய்கள் இருந்தாலும், உபாதைகள் இருந்தாலும், பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த சன்னதியில் இருக்கக்கூடிய அப்ளாச்சாரிய ஆஞ்சநேயரை போய் பாருங்க. பட்டர் சுவாமி கிட்ட உங்களுடைய பிரச்சனைகளை சொல்லுங்க. அப்ளாச்சாரிய ஆஞ்சநேயர்கிட்ட தான் அதுக்கான தீர்வு இருக்கு. அந்த அப்ளாச்சாரிய ஆஞ்சநேயருக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத விசாரித்து அதற்குரிய விவரங்களை செய்யுங்க. உங்க பிரச்சனையிலிருந்து நீங்க வெளியில வந்துடுவீங்க. இந்த காணொலியோட நோக்கம் மன்மதனாக பிரிந்தவர்களையும் விரும்பியவர்களையும் சேர்த்து வைக்கக்கூடிய மதனகோபால சுவாமியும் எப்படிப்பட்ட விதி மதி பிரச்சனையில் இருந்தும் உங்களை காப்பாற்றக்கூடிய அப்பளாச்சாரிய ஆஞ்சநேயரை பற்றியும் பதிவிட வேண்டும் என்று இன்றைய ஆணை. அதனால இந்த தகவல் இதில் பதிவிடுறேன். மேலும் பல தகவலோடு மீண்டும் சந்திப்போம். என்றும் உங்களோடு நான், உங்களுக்காகத்தான்.